வணக்கம். இன்னைக்கான காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, JF-17 போர் விமானத்தை பங்களாதேஷ் வாங்குறதுக்கு இந்தியா எதிர்ப்பு தெரிவித்ததில் ஆரம்பிச்சு ட்ரம்ப் அவர்கள் இந்தியா அதிகமான ஆயுதங்களை அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்கி ஆகணும் அப்படின்னு அன்பு கட்டளை செலுத்துன வரைக்கும் எல்லாத்தையும் தான் பார்க்க போகிறோம். அண்ட் இடையில நம்ம சாட் ஜிபிடிக்கு அகேன்ஸ்டாக வந்திருக்கக்கூடிய சீன நிறுவனத்தோட அந்த ஓப்பன் ஏஐ பண்ணக்கூடிய சில திருகல் வேலையும் தான் சேர்த்து பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம் JF-17ல இருந்து ஆரம்பிக்கலாம். JF-17 அப்படின்றது பாகிஸ்தான் மற்றும் சீனா இணைந்து உருவாக்கின ஒரு போர் விமானம். இந்த போர் விமானத்தை வாங்கலாமா வேணாமா அப்படின்னு பங்களாதேஷ் முடிவெடுக்கிறாங்க அப்படின்னா அது அவங்களோட தனிப்பட்ட முடிவு. இதில் இந்தியாவாகிய ஒரு தேர்ட் கண்ட்ரியால் எந்த ஒரு ஒப்பீனியனையும் கொடுக்க முடியாது. அண்ட் JF-17க்கு முன்னாடி அவங்க எந்த விமானங்களை கன்சிடர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா யூரோஃபைட்டர் டைஃபோனும் நம்மளோட தேஜஸ் போர் விமானத்தையும் அவங்க கன்சிடர் பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ இந்தியாவுக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையை மையமாக வச்சு இந்தியாவோட எதிரி நாடுகளான பாகிஸ்தான் மற்றும் சீனா கிட்ட இருந்து ஆயுதங்களை வாங்கணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணி அதன்படி அவங்க நடந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ பங்களாதேஷில் இருக்கக்கூடிய மீடியா அவுட்லெட்ஸ் எல்லாரும் இந்தியா இந்த JF-17 போர் விமானத்தை வாங்குறதுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததா நியூஸஸை பரப்பிக்கிட்டு இருக்காங்களே, அதை பற்றி நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, பங்களாதேஷில் இப்போ ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. உணவுப் பொருள் தட்டுப்பாட்டில் ஆரம்பித்து எக்கனாமிக் ஸ்திரத்தன்மை வரைக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. இதிலிருந்து மக்களோட கவனத்தை திசை திருப்புற விதமாக எதுக்கெடுத்தாலும் இந்தியா அப்படின்னு சொல்லி நம்மளை கை காட்டுறாங்க. அதன்படி இந்த JF-17 டீலையும் இந்தியாவாகிய நம்மளை கை காமிச்சு அவங்க JF-17 பாருங்க, இந்தியாவே இந்த விமானத்தை வாங்குறதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா இந்த விமானம் எந்த அளவுக்கு சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க மக்களோட மண்டையை கழுவி இப்படி ஒரு காலாவதியான போர் விமானத்தை வாங்க போகிறாங்க. அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஆனால் இந்தியாவாகிய நம்மளோட நாடு எந்த ஒரு கண்ட்ரியாக வேணாலும் இருந்துட்டு போட்டோம், ஈவன் அது பாகிஸ்தானாக வேணாலும் இருந்துட்டு போட்டோம், இல்லை சீனாவாக இருந்துட்டு போட்டோம், நம்மளோட எந்த ஒரு எதிரி நாடாக வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அவங்க அவங்க நாட்டுக்குன்னு ஆயுதங்களை வாங்குறாங்க அப்படின்னா அதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறதுக்கு நமக்கு உரிமை கிடையாது. அதுக்கு நம்ம கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணலாம். இப்போ பாகிஸ்தானுக்கு F-16 போர் விமானங்களுக்கு அப்கிரேட் பேக்கேஜை கொடுக்கறதா அமெரிக்கா ஒப்புதல் அளித்தாங்க தெரியுமா, பைடன் அரசாங்கம். அந்த டைமில் நம்ம ஒரு கண்டனம் தெரிவித்தோம், ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ணோம். F-16ஸை எங்களுக்கு எதிராக அவங்க பயன்படுத்துகிறாங்க, இது உலகத்துக்கே தெரிஞ்ச உண்மை தான். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அப்கிரேட் பேக்கேஜை கொடுத்து ஆன்டி டெரரிசமுக்கு பயன்படுத்த சொல்கிறீங்க. பட் F-16 அவங்க ஆன்டி டெரரிசமுக்கு பயன்படுத்தினால தான் தெரியலை அப்படின்ற மாதிரி நம்மளோட கண்டனத்தை தெரிவிக்கிறோமே தவிர, பாகிஸ்தான் F-16 வாங்கவே கூடாது, அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு F-16 கொடுக்கவே கூடாது அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தில் நம்மளோட ஆர்கியூமெண்ட் இருக்காது. நம்மளோட ஆர்கியூமெண்ட் சிம்பிள் அண்ட் கிளியர். நீங்கள் கவுண்டர் டெரரிசமுக்காண்டி மட்டும்தான் F-16 கொடுக்குறீங்க. பட் அந்த F-16 counter டெரரிசமை தாண்டி கிராஸ் பார்டருக்கும் பாகிஸ்தான் பயன்படுத்துகிறாங்க. இது உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சும் ஏன் பண்ணுறீங்க அப்படின்றது தான் நம்மளோட ஆர்கியூமெண்ட்டாக இருக்குமே தவிர, ஓப்பனாக அந்த இரண்டு நாடுகளுக்கும் நடக்கக்கூடிய வெப்பன்ஸ் ப்ரொக்யூர்மெண்ட் டீலை பற்றி நம்ம எந்த விதமான கமெண்ட்ஸும் பாஸ் பண்ண மாட்டோம், பாஸ் பண்ணுறதுக்கான உரிமையும் இல்லை. இப்போ இதுதான் JF-17 பற்றி சொல்லணும் அப்படின்னா. இப்போ இதற்கடுத்து ட்ரம்ப்போட ஸ்பீச்சிலேருந்து ஆரம்பிக்கலாம். ட்ரம்ப் அதிரடியாக ஏகப்பட்ட நியூஸை சொல்லிக்கிட்டு இருக்காரு. காசா போரில் ஆரம்பித்து ரஷ்யா யுக்ரைன் போர் வரைக்கும், ஏன் சீனாவுக்கு அகேன்ஸ்டான டேரிஃப் அண்ட் பிரிக்ஸுக்கு அகேன்ஸ்டான டேரிஃப் வரைக்கும் எல்லா இடத்துலையும் அதிரடியாக கிளப்பிக்கிட்டு இருக்காரு. அப்படி அவர் சமீபத்தில் சொன்ன அதிரடி என்ன அப்படின்னா, அமெரிக்கா கிட்ட இருந்து இன்னமும் அதிகமான ஆயுதங்களை இந்தியா வாங்கணும், F-35 மாதிரியான போர் விமானங்கள் எல்லாம் இந்தியா வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இந்த F-35க்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்குது. இன்னைக்கு தேதிக்கு இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறப்போ உலகத்திலே ரொம்ப அட்வான்ஸ்டான ஒரு ஃபைட்டர் ஜெட் அப்படின்னா அது F-35 தான். அதை விட அட்வான்ஸ்டான ஃபைட்டர் ஜெட் எல்லாமே டெஸ்டிங் ஃபேஸஸில் இருந்தாலும் ப்ரொடக்ஷன் ஏர்கிராஃப்ட் அப்படின்னு வரப்போ F-35 தான் மோஸ்ட் அட்வான்ஸ்டாக இருக்குது இப்போதைக்கு. ஸோ இதை ஒரு லீவரேஜாக பயன்படுத்தி, ஏன்னா அமெரிக்கா கிட்ட NGAD அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் 6th gen ஏர்கிராஃப்டை உருவாக்கக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ்லாம் இருக்குது. அந்த ப்ராஜெக்ட் ப்ரொடக்ஷன் லெவலில் போயிருச்சு அப்படின்னா F-35 அப்படின்றது ஒரு பழைய டெக்னாலஜியாக மாறிடும். ஸோ இந்த டிரான்சிஷன் பீரியடில் இருக்கிறப்ப இந்தியா கிட்ட F-35 அவங்க கொடுத்து இந்தியா கிட்ட ஒரு நல்ல பேர் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் சீனாவுக்கோ ரஷ்யாவுக்கோ இல்லை பிரிக்ஸுக்கோ எதிராக அவங்களால காய்களை நகர்த்த முடியும். இதுதான் இதுக்கு பின்னாடி இருக்கிற சிம்பிளான கான்செப்ட். எப்பயுமே அமெரிக்காவோ இல்லை எந்த ஒரு மேற்கு நாடுகளோ சும்மா ஒரு நாடுக்கு உதவி பண்ண மாட்டாங்க. பின்னாடி அவங்க ஒரு செக்கை வச்சு தான் உதவி பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் ட்ரம்ப்போட ஸ்பீச்சும் இருக்குது. ஏன்னா இந்த F-35 அப்படின்றது இன்னைக்கு சுப்பீரியராக இருந்தாலும் இன்னும் 5 வருஷம் கழித்து NGAD ப்ரோக்ராமை ப்ரொடக்ஷன் லெவலுக்கு கொண்டு போயிட்டாங்க அப்படின்னா F-35ன்றது அது ஒரு பழைய டெக்னாலஜியாக மாறிடும். ஸோ ட்ரம்ப் அவர்கள் நாளைக்கு நம்ம F-35 டீலை போட்டாலும் 5 வருஷம் கழித்து அவங்க மொதல் ஏர்கிராஃப்டை கொடுக்குறப்ப அமெரிக்கா கிட்ட 6th gen aircraft இருக்கும். ஸோ ஒரே கல்லில் 2 மாங்காய். ஒன்று என்ன, நம்மக்கிட்ட 5th ஜெனை கொடுத்துட்டு அவங்க 6th ஜெனை வச்சு இன்னும் சுப்பீரியராக இருப்பாங்க. அண்ட் ரெண்டாவது, நம்மக்கிட்ட 5th ஜெனை கொடுத்துட்டு நம்மளோட முதல் 5th gen அமெரிக்க போர் விமானம் தான் அப்படின்றத நமக்கு பதிவு பண்ணிவிட்டு ஃப்யூச்சரில் நம்மக்கிட்ட இருந்து நிறைய கைமாறுகளை எதிர்பார்ப்பாங்க. ஸோ இதுதான் ட்ரம்ப்போட ஐடியாலஜி. இதை மையப்படுத்தி தான் ட்ரம்ப்பு ஏகப்பட்ட ஆயுதங்களை இந்தியா வாங்கணும், நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. அண்ட் அமெரிக்கன்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம காசு கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. காசே வாங்காமல் நம்மக்கிட்ட ஆயுதங்களை விற்பாங்க. எப்படின்னா பஜாஜ் EMI மாதிரி. அதை எப்படி வசூல் பண்ணணும், என்ன மாதிரி வசூல் பண்ணணுன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த வலையில் நம்ம விழுகாமல் இருக்கிறது தான் நமக்கு நல்லது. இப்போ அடுத்து இந்த ஓப்பன் ஏஐ மேட்டருக்கு வரலாம். ஓப்பன் ஏஐவை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக ஸ்டாக் மார்க்கெட்டை கிராஷ் பண்ணிருச்சு இந்த சீனாவோட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்.
ஸோ இவங்களோட ட்ரைனிங் மாடல் அப்படின்றது பீனட்ஸ், அதாவது ஓப்பன் ஏஐவோட பட்ஜெட்டை கம்பேர் பண்ணுறப்ப பீனட்ஸில் தான் இருக்குது. பில்லியன் கணக்கில் இருந்த ஒரு மாடலை இப்போ அவங்க மில்லியன்ஸில் ட்ரெயின் பண்ணி ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட். பட் இந்த அச்சீவ்மெண்ட்டுக்கு பின்னாடி ஒரு சின்ன சர்ச்சை இருக்குது. நம்மள நிறைய பேருக்கு தெரியும், அருணாச்சல பிரதேசம் ஒரு கண்டெஸ்டட் பிளேஸாக இருக்குது இந்தியாவுக்கும் சீனாவுக்கும். இப்போ ஜம்மு காஷ்மீரை பார்த்தீங்க அப்படின்னா முழுமையான ஜம்மு காஷ்மீர் நமக்கு சொந்தமாக இல்லை. அண்ட் அதே மாதிரி முழுமையான ஜம்மு காஷ்மீர் பாகிஸ்தான்கிட்டையும் சொந்தமாக கிடையாது. ரெண்டு பேர்கிட்டையும் பாதி பாதி தான் இருக்குது. பட் அருணாச்சல பிரதேசம் அப்படி கிடையாது. ஒட்டுமொத்த அருணாச்சல பிரதேசமும் இப்போ வரைக்கும் இந்திய கட்டுப்பாட்டுக்கு கீழே தான் இருக்குது. அண்ட் உலகத்தில் காஷ்மீர் மாதிரி எந்த ஒரு கண்டெஸ்ட்டும் இந்த குறிப்பிட்ட அருணாச்சல பிரதேசத்தில் கிடையாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு என்னோட எஸ்எக்ஸ் யூனிவர்சிட்டி இங்கிலாந்தில் நான் படிக்க போனப்போ ஒவ்வொரு கண்ட்ரீஸோட ரீஜியன்லேருந்து எத்தனை மாணவர்கள் வந்திருக்காங்க அப்படின்றத ஒரு பெரிய வேர்ல்டு மேப்பில் காமிச்சாங்க. அப்படி காட்டுறப்ப இந்தியா, பாகிஸ்தான், சீனாவை காட்டுறப்ப ஒட்டுமொத்தமாக காஷ்மீரை பிளர் பண்ணிட்டாங்க. ஒட்டுமொத்தமாக அதை ஷேட் பண்ணிவிட்டு யாருக்குமே காஷ்மீர் கிடையாதுடா, பாகிஸ்தானும் கிடையாது, இந்தியாவுக்கும் கிடையாது, சீனாவுக்கும் கிடையாது அப்படின்னு சொல்லி டிப்ளமேட்டிக்காக அந்த மேப்பை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பட் இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. அருணாச்சல பிரதேசத்துக்கு முழுக்க முழுக்க அது இந்தியாவுக்கு தான் சொந்தம் அப்படின்றத ஏகப்பட்ட நாடுகள் ஒத்துக்கிட்டாங்க. வெறும் சீனாவும் சீனாவோட சேட்டலைட் ஸ்டேட்டும் மட்டும்தான் அருணாச்சல பிரதேசம் உண்மையிலே சீனாவோடதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம இந்த சீனாவோட ஓப்பன் ஏஐ கிட்ட அருணாச்சல பிரதேசத்தை பற்றி கேள்விகள் எழுப்பணும் அப்படின்னா அதை பற்றின கேள்விகளை என்னால் கூற முடியாது அப்படின்றது தான் ரிசல்ட்டாக இருக்குது. ஸோ இது ஒரு சர்ச்சையை கிளப்பிச்சு. அண்ட் இந்த சர்ச்சையை அவங்க லேட்டராக எப்படி டியூன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். அன்அஃபிஷியலான ரிப்போர்ட்ஸில் நமக்கு என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா லேட்டராக அதை அவங்க டியூன் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நமக்கு கிடச்சிருக்கு. அதாவது அருணாச்சல பிரதேசம் ஒரு இந்தியாவோட ஸ்டேட் தான் அப்படின்ற மாதிரி அந்த மாடலை டியூன் பண்ணியிருக்காங்கன்னு நமக்கு தெரிய வந்திருக்கு. பட் ஸ்டார்டிங்கில் நான் என்னோடய ஸ்க்ரீன்ஷாட்டை கூட போடுறேன். Sorry, that's beyond my current scope, let's talk about something else. இதுதான் அந்த குறிப்பிட்ட சேட்டிலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பதில். அதாவது அருணாச்சல பிரதேசம் நம்மளோட ஸ்டேட் தானே அப்படின்னு நம்ம கேட்டதுக்கு அவங்க கொடுக்குற பதில். இப்போ இந்த ஏஐ மூலமாக சீனர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சிம்பிள். ஒரு காலத்தில் நமக்கு எந்த கேள்விகளுக்கான பதில் தேவை அப்படின்னாலும் கூகுளை போய் அடைவோம், இல்லை விக்கிமீடியாவை போய் தேடுவோம். பட் கூகுள் அல்லது விக்கிபீடியாவில் எல்லா நேரங்களும் சரியான இன்ஃபர்மேஷன் இருக்காது அப்படின்றத இப்போ லேட்டராக நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அதுவும் குறிப்பாக விக்கிபீடியாலாம் ஏகப்பட்ட தடவை மிஸ்இன்ஃபர்மேஷனை பரப்பியிருக்கு. ரொம்ப சுலபமாக ஒருத்தரோட தலையெழுத்தையே மாற்ற முடியும். சுந்தர் பிச்சை அவர் வந்து இந்தியாவிலேயே பிறக்கலை, அவர் அமெரிக்கன் சிட்டிசன் தான் அப்படின்ற மாதிரி கூட நம்ம விக்கிபீடியாவை கன்வின்ஸ் பண்ண முடியும். அந்த அளவுக்கு ஒரு அன்ரிலையபிளான சோர்சஸாக இன்டர்நெட்லேருந்து கிடைக்கக்கூடிய பதில்கள் நமக்கு இருக்குது. ஸோ வெறுமனே இன்டர்நெட்டில் நம்ம தேடி பார்த்தே இப்படி ப்ராப்பகேண்டால சிக்கிறப்ப ஒரு ஏஐ, அந்த ஏஐயில் நம்ம ஒரு கேள்வி கேட்குறோம், அந்த கேள்வியை ஏஐ பதில் சொல்லுதுன்றப்ப இதில் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கும், இந்த உண்மைத்தன்மையை நம்ம எப்படி சோதிக்கிறது, இவங்க சொல்கிற எல்லாமே கரெக்டாக இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல எழும்புது. அண்ட் இந்த குறிப்பிட்ட ஏஐ மாடலை சீனா ஃப்ரீயாக கொடுத்து உலகத்தில் இருக்கிற எல்லாரும் இதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா மிக சுலபமாக சீனா அவங்களோட நரட்டிவை எல்லார் மண்டையிலையும் கொண்டு போய் சேர்க்க முடியும். இது ஒரு த்ரெட்டாக நமக்கு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை பற்றிலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறையவே தகவலை தெரிஞ்சுக்கொள்ள TP News பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.